அனைவருக்கும் வணக்கம். கடவுளை பற்றின விஷயங்கள் நிறையா பேசிகிட்டு இருக்கேன். அதை பற்றின ஒரு தொடர்ச்சியான ஒரு விஷயங்கள். இப்போது எனக்கு எந்த மாதிரியான ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், அதாவது வந்து இறந்து போகிறாங்க இல்லையா, இறந்து போகிறவங்களோட ஆத்மாக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கிறதான ஒரு இது எனக்கு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆத்மாக்கெல்லாம் விடியல் இல்லாமல், அவங்க ஆத்மா சாந்தி அடையாமல், அவங்களுக்கு உண்ண சாப்பாடு இல்லாமல், அங்கேயும் இங்கேயும் இருக்க இடம் இல்லாமல், உறவினிடத்தில் எதுவும் சொல்ல முடியாமல், அப்படியான ஒரு ஆத்மாக்கள் வந்து நிறையா வந்து பரிதவிச்சு அலையிற மாதிரியான ஒரு இது வந்து எனக்கு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது எல்லாருக்கும் நான் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். யாரையும் நீங்கள் இதை பாருங்கள், நான் சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு அறிஞ்ச விஷயங்களை, எனக்கு கடவுள் வெளிப்படுத்துகிற விஷயங்களை நான் வந்து ஒரு பொது மேடைன்னு எனக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சு. அதனால் வந்து யூடியூப்பில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நான் வந்து இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு இடம் கிடைக்கல. மக்களுக்கு வந்து தெரிஞ்சவங்களுக்கும் சரி, இதை நம்புகிறவங்களுக்கும் சரி, எல்லாத்தையும் நம்புகிறவங்க இப்படி வந்து நிறைய பேர் இருப்பாங்க, கஷ்டத்தில் மாட்டியிருப்பாங்க, நிறைய பேர் இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நான் புரிய வைக்கணுன்றதுனால தான் வந்து ஆத்மாக்களை பற்றின விஷயம், கடவுளை பற்றின விஷயங்கள் நிறையா ஒரு தெரியாத, ரொம்ப காலமாக நம்ம தெரியாமல் போராடிக்கிட்டு இருந்த ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கிறேன். இதை யாரையும் நான் கட்டாயப்படுத்தவோ எந்த ஒரு இதுக்குமே நான் சொல்லலை. கேட்குறவங்க கேட்டுக்கோங்க. ஆமாம், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இல்லையா இதெல்லாம் எனக்கு இஷ்டம் இல்லை, இதெல்லாம் எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்க தயவு செய்து என் வீடியோவை பார்க்க வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நான் ஒரு பொதுவாக ஒரு சமூக சேவை, சரிங்களா, சேவை தான். இதில் நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணுன்றதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பெரிய ஆள் ஆகிறதுக்கெல்லாம் நான் வரலைங்க. மக்களுக்கு நல்லது செய்யணும். கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து நான் சொல்கிற ஒரு உண்மைத்தன்மையை கூடிய விரைவில் வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைகள், உங்களோட கஷ்டங்கள், இதை எப்படி சரி பண்ணலான்றதை வந்து நீங்கள் கேள்வியாக என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தீர்வு சொல்வேன். சரிங்களா? இப்போ நான் வந்து விஷயத்துக்கு வரேன். இப்போ எனக்கு வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆத்மாக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு அலைஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு உண்ண ஆகாரம், அவங்க என்ன ஆசைப்படுறாங்க, அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, குடும்பத்தோடு என்ன பேச நினைக்கிறாங்க, அப்படி பேசி முடிச்சோன்னா அவங்களோட ஆத்மா எப்படி அமைதியாக சாந்தி அடையும், சாந்தி அடைய வைக்கணும். சரிங்களா? அமைதிப்படுத்தணும் அவங்களோட ஆத்மாவை. அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கான ஒரு முயற்சி வந்து நான் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? கடவுளோட வருகை வந்து கொஞ்சம் காலம் இருக்குது. அது வர்றப்போ என்னென்ன மாற்றணுமோ அதை மாற்றிக்கிடுவோம். ஓகேங்களா?
இப்போ நம்ம ஆத்மாக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின ஒரு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பொதுவான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆத்மாக்கள் சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், இருக்க ஆகாரம் இல்லாமல், உறவினரோட பேச முடியாமல் தவித்து கொண்டு இருப்பது உண்மையிலும் உண்மை, சத்தியத்திலும் சத்தியம். சரிங்களா? ஆயுள் காலம் முடிந்து மரணித்து போடுறவங்க மட்டும்தான் அந்த மே உலகம் போக முடியும். அவங்க அங்கே போய் கொஞ்சம் காலம் இருந்து அவங்கள சரி பண்ணி திரும்ப வந்து பூமியில் வந்து பிறக்க வைப்பாங்க. அதுதான் வந்து இப்போ உள்ள காலத்தோட சிஸ்டங்கள். சரிங்களா? அமைப்பு, அதனோட அமைப்பு. ஆனால் ஊழலை வந்து அதுக்கு முன்னாடி பாவங்கள் அதிகமாக செஞ்சு இறந்து போகிறவங்களோட ஆத்மாக்கள் வந்து சுத்தத்தான் செய்கிறாங்க. சரிங்களா? சுத்தத்தான் செய்கிறாங்க, கஷ்டப்படத்தான் செய்கிறாங்க, உறவினரோட பேச முடியாமல் தவிச்சு தான் இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி அவங்க அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு ஆசைகள் நிறைவேறாமல் அலையிற அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் இருந்து இறந்து போகிறவங்க வந்து அப்படி அலையிறாங்கன்னா அந்த குடும்பமும் விருத்தியாகாது. சரிங்களா? அந்த குடும்பமும் கஷ்டப்படத்தான் செய்விக்கும். அவங்க எப்படி பரிதவிக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து அந்த குடும்பத்திலேயும் உருவாகும். அதனால் வந்து பொதுவாக வந்து நீங்கள் அவங்க இறந்தவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், சரிங்களா, என்னென்ன பிடிக்கும், அவங்க என்னென்ன சாப்பிடுவாங்க, என்னென்ன விரும்புவாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு எல்லா உறவினராக இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு நாள் அதை தான் குறிக்கப்பட்டிருக்கிறாங்க, அம்மாசைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அவங்க எழுதப்பட்டு சொல்லப்பட்டு வந்த ஒரு விஷயங்கள் தான், அதெல்லாம் உண்மை தான். சரிங்களா? அந்த அம்மாசை நாளிலோ இல்லை அவங்க அந்த இறந்து போனவங்களோட இறந்த நாளிலோ அல்லது அவங்க பிறந்த நாளிலையோ ஏதாவது இந்த 3 நாளை எடுத்துக்கோங்க. சரிங்களா? அந்த 3 நாளில் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, என்ன சாப்பாடுலேருந்து துணிமணிலேருந்து, அவங்க ஒரு பாட்டு கேட்குறாங்க, ஒரு மியூசிக்கு, ஒரு இது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அவங்க ஆசைப்படுற விஷயத்த குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க அங்கே போய் அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல நினச்சி ஏதாவது ஒரு இடம் எங்கேனாலும் சரி, ஒரு யார் ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா, எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே போய் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்களை வந்து வச்சுட்டு, சாப்பாடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு இந்த 3 நாளில் வந்து நீங்கள் அதை போய் செய்யுங்க. இதை நீங்கள் வந்து ஒரு தடவை செஞ்சால் போதாது. சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு தடவை. அமாவாசைங்கிறது வந்து சாப்பாடு டைம், அது வந்து சாப்பாடு மட்டும் கொடுக்குறது. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் நீங்கள் கொண்டு போய் வச்சு வச்சு அந்த இடத்துல சொல்லி வச்சுட்டு வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா அவங்களுக்கு மனசு நிறைவாயிரும். அவங்க அதை எடுத்துப்பாங்க, அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதாவது எடுத்து யூஸ் பண்ணுறதை காட்டிலும் அவங்க அந்த இடத்துல அதை வந்து உணர்ந்துக்கிடுவாங்க. அது அவங்களுக்கு மன மகிழ்ச்சி ஆயிரும், சந்தோஷமாயிரும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் செஞ்சு, சாப்பாடுங்கிறது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வைக்கணும். இந்த 2 விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக இறந்தவங்களுக்கு செஞ்சுருங்க. துர்மரணமானவங்களும் சரிதான், ஆயில் முடிஞ்சு போனவங்களாக இருந்தாலும் சரிதான். ஆயில் முடிஞ்சு போனவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் சாப்பாடு தான், நம்ம வீட்டு சாப்பாடு தான் கேட்பாங்க. அது எப்பயாவது ஒரு நேரம் அவங்களுக்கு அந்த அம்மாசை நாளையில் வச்சுருங்க. ஆனால் துர்மரணம் ஆகிறவங்க அவங்களுக்கு வேண்டியதை வந்து நீங்கள் அவங்க பிறந்த நாள் இல்லை இறந்த நாள் ஏதாவது ஒரு நாளில் போய் ஏதாவது ஒரு இடத்துல, அட்லீஸ்ட் அவங்க கல்லறையாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு வச்சுட்டு அவங்கள வேண்டி அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நீங்கள் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அவங்க பேரை சொல்லி அதை வச்சுட்டு வந்துடுங்க. சரிங்களா? வந்துட்டிங்கன்னா அவங்க வந்து மன மகிழ்ச்சியாக வந்து அதை பார்த்து எடுத்துக்கிடுவாங்க. அவங்க மனசு சந்தோஷப்படும் போது உங்கள் குடும்பமும் ரொம்ப விருத்தியாகும், உங்கள் குடும்பமும் நல்ல நிலைமைக்கு வரும். இந்த பாவங்கள் இதுகள் அதுகள் எல்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஓரளவுக்கு தகுந்து போக ஆரம்பிச்சிடும். இறந்து போனவங்களோட மனசு சந்தோஷமாக ஆக ஆரம்பிட்டாலே உங்கள் குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். அது ஆத்மா நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களோட குடும்பம் ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு தான் போகும். வயசாகி இறந்தாலும் அவங்களையும் அந்த ஒரு மாதத்துக்கு ஒருக்கா சாப்பாடு வைக்கிற வேலை செய்யுங்க. சரிங்களா? இது வந்து ஒரு பொதுவான விஷயங்களை நான் சொல்கிற விஷயங்கள், பொதுவாக எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது தனித்து யாராவது உங்கள் குடும்பத்தில் முடியாத ஒரு விஷயமா ரொம்ப கஷ்டமாக சொல்லக்கூடிய விஷயம், இதை எப்படியாவது தீர்க்கணும், தீர்க்க முடியாத பிரச்சனை, இவங்க இறந்தனால எங்களுக்கு உள்ள பிரச்சனைகள், அதுக்கு என்ன அப்படின்னு நீங்கள் பரிதவிச்சு இருந்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா, கண்டிப்பாக என்னை நம்புகிறவங்க, நான் வந்து லைவ் போடுவேன். லைவ் போடுறப்ப நீங்கள் வந்து அதை வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக சத்தியமாக ஆத்மாவை கூப்பிட்டு நான் கேட்டு உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அவங்களோட ஆத்மாவை கூப்பிட்டு அழைச்சி, அதாவது ஒவ்வொருத்தரை மாதிரி வந்து நான் உங்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்றத எனக்கு அந்த ஒரு உங்கள் முன்னாடி எல்லாமே நிரூபிக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து நான் செய்ய மாட்டேன். நம்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். நீங்கள் உங்களோட நேமு, அவங்க இறந்தவங்களோட நேமு, அவங்க எந்த வருஷம் இறந்தாங்க, எதனால் இறந்தாங்கன்றதை வந்து ஒரு கமெண்ட் மட்டும் நீங்கள் லைவில் வந்து கேட்டுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரு, அவங்களுக்கு என்ன எது செய்யணும் அப்படின்றத வந்து நான் சொல்லிடுவேன். ஏன்னா என்கிட்ட எல்லா ஆத்மாவும் வந்து பேச முடியும், எல்லா சாமிகளும் வந்து பேச முடியும், எல்லா கெட்ட சக்தியாக நல்ல சக்தியாக எல்லா சக்தியுமே என்கிட்ட வந்து பேச முடியும். ஆனால் அதுக்கான அனுமதி தான் எனக்கு கடவுள் கொடுக்க மாட்டார். ஆனால் அதுவுமே இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஆத்மாக்களுக்கு வந்து பரிபூர்ண நிம்மதி வேணும், அவங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு விடியல் வேணும், முதல்ல இந்த வேலையை நீ தொடங்கு, இதை நீ செய்ய, நம்புறவங்களுக்கு செய்ய, கஷ்டப்படுறவங்களுக்கு செய்ய அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து எனக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் லைவ் போடும்போது உங்களுக்கு பிரச்சனை என்னவோ நேரடியாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விடியல் நான் கண்டிப்பாக சத்தியமாக தருவேன். இது யாரை ஏமாத்துறதுக்கோ, இல்லை நான் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி ஆகிறதுக்கோ, இல்லை நான் ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இந்த மாதிரிலாம் சத்தியமாக கிடையாது. சரிங்களா? எனக்கு பணம் வந்து ஒரு இதே கிடையாது, எனக்கு பணம் தேவையும் கிடையாது. நான் சாப்பிட்றேன், வாழ்கிறேன். அதே மாதிரி எனக்கு ஆசைகளும் கிடையாது. இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ற ஆசைகள்லாம் எதுவும் கிடையாது. நான் மக்களுக்காக நல்லது செய்கிறதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நம்புகிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது அவலட்சணமாக யாராவது ஏதாவது யோசிச்சு, இல்லை இது அப்படி இப்படின்னு யோசிச்சோன்னா தயவு செய்து என் வீடியோவை நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ஓகேங்களா? இது நம்பிக்கையான மக்களுக்கும் நல்ல மக்களுக்கும் கஷ்டப்படுற மக்களுக்கும் எல்லாரோட கஷ்டங்களும் எனக்கு புரிஞ்சுக்க தெரியும். சரிங்களா? எல்லாரோட கஷ்டங்களும் எனக்கு புரிஞ்சுக்க தெரியும். ரோட்டில் படுத்து கிடக்கிறவங்களோட கஷ்டம் புரியும், ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிறவங்களோட கஷ்டம் புரியும், பணக்காரங்களாக இருக்கிறாங்களே அவங்களோட கஷ்டங்களும் புரியும், எல்லாம் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுறவங்க எல்லாரோட கஷ்டங்களையும் என்னால் அறிய முடியும், எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு தீர்வு நான் கண்டிப்பாக கொடுக்க முடியும். வார்த்தை சொல் இதுவே வந்து மருந்து மாத்திரை ஒரு பிரச்சனைகளுக்கு விடியலும் கூட. சரிங்களா? விடியலுங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விமோசனம் அப்படின்றது வந்து வார்த்தையிலே வரும். சரிங்களா? வார்த்தையால் சொல்லும்போது அதை மாற்றப்படும் போது அதில் வந்து உங்களுக்கு ஒரு முடிவும் ஒரு ஆற்றல் தேற்றல் எல்லாமே கிடைக்கும். அது நான் கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நம்புறவங்களுக்கான பதிவு இது. நம்புறவங்க என் வீடியோலையோ எதுலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் தப்பான கமெண்ட்டு தப்பான பேச்சுக்கள் தயவு செய்து என்னோடய வீடியோவில் பதிவு பண்ணாதீங்க. ஓகேங்களா? அது நல்லதில்லை. ஓகேங்களா? நான் வந்து ஒரு புனிதமான காரியத்தை, நல்ல காரியத்தை நல்ல மக்களுக்காக செய்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன். என்ன நீங்கள் தேவையில்லாத பேச்சு பேசி தேவையில்லாத கருத்துக்கள்லாம் பதிவிடாதீங்க. இதனால் எனக்கு ஒன்றும் கிடையாது, அது உங்களுக்கு தான் எப்படின்றத நான் சொல்ல முடியாது. அதனால் பார்த்து எல்லாருமே வந்து நல்லபடியாக வாழ்வோம். யாராக இருந்தாலும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். உங்கள் கேள்விகளை நான் லைவ் இருக்கும்போது தாராளமாக வந்து நீங்கள் கேட்கலாம். கேட்டால் நான் கண்டிப்பாக ஆன்சர் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.